ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 24வது தலைப்பு, விசித்திர கீரிப்பிள்ளை. தர்மபுத்திரர் அஸ்வமேத யாகத்துக்கு அங்கமாக ஏராளமான அன்னதானம் பண்ணினார். அந்த மாதிரி சகல ஜனங்களுக்கும் வயிறும் மனசும் ரொம்பி போகிற முறையில் எவருமே அன்னதானம் பண்ணினதில்லை என்று எல்லோரும் ஏகமாக கொண்டாடினார்கள். வயிறு ரொம்ப போட்டு விடலாம், அது பெருசில்லை. அதே சமயத்தில் மனசும் ரொம்புகிற மாதிரி பரம அன்போடு போடுவதுதான் விசேஷம். இது யாகத்தின் அங்கம். இதை பண்ணினால்தான் தனக்கு பலன் கிடைக்கும் என்று காரியார்த்தமாக மட்டுமில்லாமல் கடனே என்று இராமல் நிஜமான பரிவோடு பாண்டவர்கள் இப்படி பெரிய அன்னதானம் செய்து லோகமெல்லாம் ஸ்தோத்திரம் பண்ணுகிற போது இதனால் அவர்களுக்கு கர்வம் வந்துவிடக்கூடாதே என்று பகவான் பார்த்தார். கர்வம் வந்ததோ அத்தனை தர்மமும் அதிலே ஸ்வாஹா ஆகிவிட வேண்டியதுதான். அதனால் இந்த சமயத்தில் அவர்களை கொஞ்சம் மட்டம் தட்டினாலும் நல்லதுதான் என்று பகவான் நினைத்தார். வெறுமனே மட்டம் தட்டினால் மட்டும் போதாது, அதோடு சர்வலோகத்துக்கும் தானத்தின் உத்கிருஷ்டமான தத்துவம் தெரியும்படியாகவும் பண்ண வேண்டும் என்று நினைத்தார். இந்த இரண்டு லட்சியங்களையும் பூர்த்தி பண்ணுகிற ஒரு சம்பவம் அப்போது பகவத் சங்கல்பத்தால் நடந்தது. ஏகப்பட்ட ஜனங்கள் சேர்ந்து தர்மபுத்திரரை ஸ்தோத்திரம் பண்ணி கொண்டிருந்த அந்த சந்தர்ப்பத்தில் அங்கே திடீரென்று ஒரு விசித்திரமான கீரிப்பிள்ளை தோன்றிற்று. விசித்திரம் என்னவென்றால், அந்த கீரிப்பிள்ளையின் உடம்பில் சரியாக ஒரு பாதி மட்டும் பளபளவென்று தங்கம் மாதிரி பிரகாசித்தது. அந்த கீரிப்பிள்ளை போஜனசாலையில் சிந்தியிருந்த அன்னாதிகளின் மேல் புரண்டுவிட்டு மனுஷ குரலில், இது என்ன பெரிய தானம், இதென்ன பெரிய யாகம், அந்த குருக்ஷேத்திரத்து உஞ்சவிருத்தி பிராமணர் பண்ணின தானத்துக்கு இது வீசம் கூட காணாது என்று தூக்கி எறிந்து பேசிற்று. பார்வைக்கே பாதி தங்கமாக அது விசித்திரமாக இருந்தது என்றால் மனுஷ குரலில் பேசினது அதைவிட விசித்திரம். பேசிய விஷயமோ எல்லாவற்றையும் விட விசித்திரமாக இருந்தது. லோகம் முழுவதையும் கட்டி ஆள்கிற சார்வபௌமரான தர்மபுத்திரர் செய்ததை விட பெரிய தானத்தை உஞ்சவிருத்தி பிராமணன் எப்படி பண்ண முடியும்? உஞ்சவிருத்தி என்றால் தற்காலத்தில் பிக்ஷை எடுப்பது, வீடு வீடாக போய் தானிய பிக்ஷை வாங்குவது என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இம்மாதிரி தெரு தெருவாக போய் அக்ஷதை வாங்குவதை உஞ்சவிருத்தி பஜனை என்று கூட பஜனை சம்பிரதாயத்தில் சொல்கிற ஒரு பழக்கம் வந்துவிட்டது. ஆனால் ஆதி காலத்தில் நம் தர்மசாஸ்திரங்களின்படி பார்த்தால் உஞ்சவிருத்தி என்பதற்கு அர்த்தமே வேறே. சாஸ்திரப்படி களத்திலே நெல்லடித்து சொந்தக்காரன் அந்த தானியத்தை கொண்டு போகிற போது அடிவரைக்கும் வழித்து வாரிக்கொண்டு போகாமல் கொஞ்சத்தை அப்படியே களத்திலேயே விட்டுவிட வேண்டும். இதைத்தான் சோற்றுக்கு வேறு வழியில்லாத பிராமணர்கள் பொறுக்கி எடுத்து கொள்ள வேண்டும். உஞ்சம் என்றால் சிதறிப்போனதை திரட்டி எடுப்பது என்றே அர்த்தம். கீரிப்பிள்ளை உஞ்சவிருத்தி பிராமணனை ஓஹோ என்று புகழ்ந்ததும் சபையில் கூடியிருந்தவர்கள் அதனிடம், நீ யார்? நீ சொல்கிற உஞ்சவிருத்தி பிராமணன் யார்? அவன் பண்ணின மகா பெரிய தானம் என்ன என்று கேட்டார்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.